வாரத்துக்கு 2 நாள் சுண்டைக்காயை இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. பச்சை சுண்டைக்காயை இந்த மாதிரி தொக்கா வச்சு சாப்பிடும் போது இதுக்கு சைடிஷ் கூட எதுவும் தேவைப்படாதுங்க. அப்படியே வெறும் சாதத்தில் நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை சுண்டைக்காய் தான் எடுத்துருக்கோம். இதை ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு எடுக்கணும். இதுக்குள்ளே இருக்கிற விதையை கொஞ்சமாக தட்டி தட்டி நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்படி க்ளீன் பண்ணுற மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துக்கலாம். எல்லா விதையும் நம்ம கரெக்டாக க்ளீன் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு 70லேருந்து ஒரு 80% க்ளீன் பண்ணால் போதும். நம்ம தண்ணியில் போட்டு எவ்வளோ அலச முடியுமோ அலசிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோம்னா போதும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம சுண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ஒன்று பண்ணலாம். நல்லா தொக்கு போல். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் நிறையா வெந்தயம், கை நிறையா கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். வேணும்னா நம்ம மிளகா பொடி சேர்த்துக்கலாம். கடைசியில் ஒரு 10 பல்லு பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால தான் இப்போ இதுக்கு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். அதான் நம்மளுக்கு சுண்டைக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு, பார்த்தாலே தெரியும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்மளை நல்லா வதக்கி எடுக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆகுங்க நல்லா வதங்கி வர்றதுக்கு. இந்த சுண்டைக்காய் குழம்புலாம் ஈஸியாக பண்ணிடலாங்க. இதோட விதையை க்ளீன் பண்ணி இருக்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதாங்க. மித்தபடி ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம் இந்த சுண்டைக்காய் குழம்பை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு சைடிஷாக வெறும் முறுக்கு வடகம் இந்த மாதிரி அப்பளம் வச்சே சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சுண்டைக்காய் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம், அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பார்த்தீங்கன்னா அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணுங்க ஆயில்லையேமோ. இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான் நம்ம சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசால் பொடியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்ப்போம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயை நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. நம்ம தேவையான மஞ்சள் பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறோம். இந்த ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கொதித்து வரட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறுது. அதை எடுத்து நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும் ஃபஸ்ட்டு. இப்போது இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா பார்த்தீங்கன்னா கொதித்து வரட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுறணும். இந்த பச்சை சுண்டைக்காயோடு சேர்த்து அந்த மசாலா நல்லா வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்தவுடனே நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்ம காரக்குழம்பு புளிக்குழம்பு செய்வோம் பார்த்தீங்களா, அதே மெத்தேடு தான். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அது சுண்டைக்காயோட எசன்ஸ் இறங்கி நம்மளுக்கு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம், எப்படி இருக்கும் பாருங்கள். நம்மளுக்கு நல்லா தொக்கு போல் வரணும்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இந்த சுண்டைக்காய் குழம்புலாம் காலையிலே வச்சிடணுங்க. வச்சுட்டு மதியம் நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பக்குவத்தில் நம்ம இறக்கி வச்சோம்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கட்டியாக வந்துருச்சுன்னு. அதான் சொல்கிறோம், நம்மளுக்கு அந்த லைட்டாக தண்ணி பக்குவத்தில் நம்ம இறக்குனா தான் இந்த மாதிரி நல்லா தொக்கு போல் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பச்சை சுண்டைக்காய் குழம்பு. இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா வெறும் அப்பளத்தை வச்சே சாப்பிட்றலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபி வேணுன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.